Aalayam Selveer நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய பயனுள்ள தகவல்களை நம்முடைய நேயர்களுக்காக வழங்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் கஜலக்ஷ்மி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. ஸோ தீபாவளி தினத்தன்று என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்க நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
கண்டிப்பா மேம். இப்போ தீபாவளி வரப்போகுது அக்டோபர் 20th. So அன்னைக்கு நாள் ஃபுல்லாக என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், குறிப்பாக எப்படி வழிபடணும், இதை பற்றிலாம் கொஞ்சம் ஒரு விளக்கம் கொடுத்துடலாம்.
தீபாவளின்றது தீபலக்ஷ்மி ஞானலக்ஷ்மி உருவானதா சொல்லப்படுது.
ஓகே.
நமக்கு அந்த புராணம் சொல்லுது, அரக்கரை அழிச்சதுனால, ராமர் வந்து ராவணன் அழிச்சதுனால அதை நம்ம தீபாவளியை கொண்டாடுறோம்.
ஆமாம்.
அதெல்லாம் விட தீப லக்ஷ்மின்றவங்க ஞானலக்ஷ்மியாக நமக்கு உலகத்தில் தோன்றிய நாள் தான் தீபாவளியாக கொண்டாடப்படுது.
ம்.
தீபாவளிக்கே ஒரு பெயர் இருக்குது, தீபாவளின்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, தீபம் ப்ளஸ் வலி. இது என்ன அப்படின்னா, தீபங்களை வரிசைப்படுத்தி ஏற்றி வைக்கிறதுக்கு பேர் தான் தீபாவளி.
ஓகே.
ஸோ நம்ம வந்து தீபாவளின்றது பட்டாசாக வெடித்து வீட்டில் சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு ரிலேஷன் வீட்டுக்கு போகிறோம். அதுதான் நம்மளுடைய தமிழர்கள் கொண்டாடக்கூடிய தீபாவளியாக இருக்குது.
ம்.
ஆனால் இந்த வட மாநிலத்தை, இந்த நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் அன்றைக்கி சாயந்தரம் ஃபுல்லாக தீபம் தான் ஏற்றுவாங்க.
ம்.
ஒரு இடம் விடாமல் எவ்வளோ வந்து தீபம், அகல் தீபம் ஏற்ற முடியுமோ அவ்வளோ ஏற்றுவாங்க. இப்போவுமே நம்மளுடைய மக்கள் எல்லாருமே அந்த மாதிரி ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அதுதான் உண்மை.
ம்.
என்ன அப்படின்னா, வீட்டில் ஒரு இடத்துல கூட இருளுன்றதே இருக்கக்கூடாது.
ஓகே. ம்.
வீடு முழுவதுமே இன்க்ளூடிங் பாத்ரூம், கிச்சன் இருக்கிற எல்லா இடத்துலும் உங்களால் எவ்வளோலாம் வந்து அகல் தீபம் ஏற்ற முடியும், வெளிச்சத்தை கொண்டு வர முடியுமோ ஏற்றி வைக்கலாம்.
ம்.
வெளிச்சம்னா லைட்டு போட்டு விடுறது கிடையாது, தீபம் ஏற்றணும். அந்த தீபம் சுடரு எரிய எரிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இருள், நம் மனசில் இருக்கக்கூடிய இருள், நம்மளுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ், நம்ம மனசில் இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாமே அது போயிடும்ன்றது ஐதீகம்.
ம். ம்.
இதுக்கு பெயர் தான் தீபாவளி.
ம்.
காலையில் நம்ம வந்து கங்கா ஸ்நானம் எடுக்கிறது. கங்கா நீர் கிடைச்சா கங்கா ஸ்நானம் எடுத்துக்கலாம். அப்படி முடியலன்றவங்க அதுவும் எப்போது காலையில் 6 மணிக்குள்ளேயே குளிச்சிடணும்.
ம்.
முடியலன்றவங்க கங்காவாக நினச்சி ஒரு சொம்பில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டுட்டு துளசி, வில்வம், இந்த பொருட்களை போட்டு, மஞ்சள் தூள் இந்த பொருட்களை போட்டு நீங்கள் அதை கங்காவாக பாவிச்சு கங்கா தாயே அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணி அது உங்கள் வீட்டில் இருக்க உறுப்பினரெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி அதை வந்து குளிச்சிடலாம்.
ம். ம்.
குளித்து முடிச்சுட்டு அன்னைக்கு மாமிசம் சமைக்கக்கூடாது, வெஜ் மட்டும்தான் சமைக்கணும்.
ம்.
சமைச்சு நீங்கள் படையல் உங்களுடைய முன்னோர்களையும் நினச்சி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவங்களுக்கும் வச்சுட்டு ஒரு சின்ன படையல் மாதிரி போட்டு நீங்கள் முடித்து சாமி கும்பிட்டுடலாம்.
ம்.
இது தீபாவளி மார்னிங்கை விட காலையில் விட சாயந்தரம் தான் நமக்கு விசேஷம்.
ம்.
ஏன் அப்படின்னா நமக்கு அன்னைக்கு லக்ஷ்மி பூஜையும் பண்ணுவோம். இது வரைக்கும் யாருமே லக்ஷ்மி பூஜை பண்ணலன்னு சொல்கிறவங்க அன்னைக்கு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வாரம் வாரம் நம்ம பண்ணிக்கலாம்.
ம்.
லக்ஷ்மி குபேர பூஜைன்றது அது வேற ஒன்று. அது வந்து திரியோதசி திதி அன்று பண்ணக்கூடிய பூஜை.
ஓகே. ஓகே.
அதற்கும் நான் உங்களுக்கு நேரம் சொல்லிடுறேன்.
ம்.
தீபாவளிக்கு பண்ணக்கூடிய பூஜைக்கும் நேரம் சொல்லிடுறேன்.
ம் ம்
என்னென்ன பொருட்கள் வச்சு பண்ணணும், எளிமையாகவும் எப்படி பண்ணுறது, கிராண்டாகவும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன்.
ம்
பொருட்கள், நெய்வேத்தியம் எல்லாமே.
ம். Okay ma'am. முதலாவதா லட்சுமி பூஜைக்கு என்ன மாதிரியான பொருட்கள் உபயோகப்படுத்தி பூஜை பண்ணணும்?
18ஆம் தேதி 18/10/2025 சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திரியோதசி திதி.
ம். ம்.
அன்னைக்கு நமக்கு மகா பிரதோஷம் இருக்குது, மகா சனி பிரதோஷம்.
ம். ம்.
அது நான் ஏற்கனவே ஒரு காணொலியும் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு.
ஆமா.
அந்த சனி பிரதோஷம் அன்று நமக்கு தன்வந்திரி ஜெயந்தியும் இருக்குது, சரிங்களா?
ம். ஆமா.
அதை விட நமக்கு என்னென்னா அன்னைக்கு தான் நம்ம 18ஆம் தேதி நமக்கு மகா பிரதோஷம் இருக்குது, மகா பிரதோஷம். அதற்கப்புறம் தன்வந்திரி ஜெயந்தி இருக்குது.
ம்.
அதற்கப்புறம் அன்னைக்கு தந்தரிசுன்னு சொல்லுவாங்க. தந்தரிசுன்றது என்ன அப்படின்னா, நம்ம அன்னைக்கு ஏதாவது ஒரு மெட்டல், எந்த மெட்டல், சில்வரில் ஆரம்பித்து நீங்கள் வந்து எந்த மெட்டல், காப்பர், ஸ்டீல் எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம்.
அன்னைக்கு வாங்கணும்.
ம்.
திரியோதச திதி அன்னைக்கு வரக்கூடிய, நம்ம எப்படி அக்ஷய திதி அன்னைக்கு தங்கம் வாங்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க, உப்பு வாங்கணும், அரிசி வாங்கணும், மங்கள பொருட்கள் வாங்கணும்னு சொன்னாங்க.
ஆமா.
இந்த தந்தரிசு வரக்கூடிய நாட்கள்லையும் நம்ம ஏதாவது ஒரு மெட்டல் வாங்கும்போது நமக்கு அது சேர்வதாக ஐதீகமாக சொல்லக்கூடிய விஷயம்.
ம்.
அன்றைக்கி நீங்கள் வாங்கக்கூடிய மெட்டல் வச்சும் பூஜை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் ஒரு நேரம் கொடுக்குறேன்.
ம்.
அந்த நேரத்தப்போ நீங்கள் அன்னைக்கு தான் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணணும்.
ஓகே.
ஏன் அப்படின்னா குபேர பகவான் ராவணன் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க அண்ணன் தம்பிங்க தானே.
ம்.
ராவணோடைய தம்பி அண்ணனுடைய அப்படி தான் வந்து அவங்களுடைய பரம்பரை.
ஓகே.
ஸோ ராவணர் குபேர பகவான் கிட்ட இருந்து அவர் வச்சிருந்த செல்வத்தை எல்லாமே அபகரிச்சுக்கிட்டாரு. அவர்கிட்ட இருந்து மீட்டு நாள் தான் அந்த தீபாவளிக்கு முன்னாடி வரக்கூடிய ஐப்பசி மாதம் வரக்கூடிய திரியோதச திதி அன்னைக்கு தான் அவர் மீட்டு எடுத்தார். ஸோ அன்னைக்கு தினம்தான் நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணணும்.
ஓகே. ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
ஸோ இதுக்கு அவர் ஊரெல்லாம் போய், யார் குபேர பகவான் ஊரெல்லாம் போய் எல்லா கோவிலையும் போயிட்டு போயிட்டு வந்தார். ஆனால் அவருக்கு எங்கேயுமே கிடைக்கல.
ம்.
நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய தஞ்சை புரீஸ்வரர் அந்த கோவிலை குபேரருக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அங்கே சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணி தவம் புரிஞ்சு அவரை இழந்த செல்வத்தை அனைத்துமே மீட்டெடுத்தார்.
ம். ம்.
அதனால தான் அந்த கோவிலில் குபேர பூஜையும் நடக்கும், தீபாவளி அன்னைக்கு ஸ்பெஷல் பூஜையும் நடக்கும்.
ஓகே.
வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கேயும் போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது நமக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த 16 செல்வம் குறையாது குபேரர் பூஜை பண்ணும்போது.
ம். ம்.
அந்த அன்னைக்கு அந்த கோவிலில் தீபாவளி அன்னைக்கு 1 ரூபா காயின் படைச்சு கொடுப்பாங்க எல்லாருக்குமே.
ம்.
அது வழி வழியாக நடந்துட்டுருக்கு.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அந்த திரியோதச திதி அன்னைக்கு தான் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணணும்.
ம்.
அதுக்கான டைம் சொல்லிடுறேன், அதே மாதிரி பொருட்களும் சொல்லிடுறேன்.
ஓகே.
எப்பயுமே குபேர பூஜை பண்ணும்போது நீங்கள் தாமரைப்பூ வேணும், குங்குமம் வேணும், இதை டைமண்ட் கல்கண்டு வச்சுக்கோங்க. குங்கத்தில் மீன்ஸ் தாமரை இதழில் குங்கம் வச்சு காயின் வச்சு பூஜை பண்ணுங்கள்.
ஓகே.
குபேரரோடைய 108 பெயர்களை சொல்லி நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். இது சிம்பிளாக பண்ணிக்கலாம். அன்னைக்கு நீங்கள் இது வரைக்கும் யாருமே குபேரலட்சுமி பூஜை பண்ணலைன்றவங்க அன்னைக்கு ஆரம்பிச்சுட்டு அதற்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை குரு ஓரையில் நீங்கள் பண்ண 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 நமக்கு இருக்கக்கூடிய 16 செல்வமும் சேருவதாக ஐதீகம்.
ம். ம்.
நம்ம இழந்த செல்வத்தையும் மீட்டுவதாக ஐதீகம்.
மீட்டு தரும். ஓகே.
இது வந்து இதுக்கு பெயர் தான் வந்து குபேர லக்ஷ்மி பூஜை.
பூஜை. ம்.
இது வந்து 18ஆம் தேதி பண்ணக்கூடிய பூஜை.
ம்.
இதற்கான டைமும் நான் சொல்லிடுறேன். சாயந்தரம் ஆக்சுவலாக 4:30லேருந்து 6, அன்றைக்கி பிரதோஷ வேலை 4லேருந்து 6 அந்த டைம் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அன்றைக்கி நமக்கு வந்து மகா பிரதோஷமும் இருக்குது, எல்லாமே கோவிலுக்கு போவோம்.
பிரதோஷம்.
தன்வந்திரி இருக்கிறதுனால முடியாதுன்றவங்க நீங்கள் அதற்கப்புறம் 7லேருந்து 8 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம்.
அதுக்கும் பர்டிகுலராக டைம் இருக்குது. 6:44லேருந்து 7:52க்குள்ளே இந்த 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 டைம்குள்ளே நீங்கள் அந்த பூஜையை பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
பயன்படுத்திட்டு இந்த நீங்கள் வைக்கிறீங்க பார்த்தீங்களா கல்கண்டு, அதை நீங்கள் கொஞ்சமாக கல்கண்டோ என்ன நெய்வேத்தியம் இருக்கோ நீங்கள் உங்கள் வீட்டு உறுப்பினர் தான் சாப்பிட்டு.
ம்.
ஆக்சுவலாக தீபாவளி வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம்.
ம்.
நம்ம எப்பயுமே ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு வழிபாடு எடுத்துக்கிறோம்னா அந்த நட்சத்திரத்துக்கு உரிய பொருட்களையும் அந்த நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வங்களையும் நம்ம வழிபாட்டு பண்ணிட்டு பண்ணும்போது அதற்கான பலன் இருக்கும்.
ம்.
இந்த 18ஆம் தேதி நான் திரியோதசி திதி வரக்கூடிய நாள் அன்னைக்கு பூர நட்சத்திரம் இருக்குது. அது சுக்கிரனோட நட்சத்திரத்திலேயே வருது. அதனால தான் அந்த டைம் கொடுத்துருக்கேன் பண்ண சொல்லி.
ம்.
இந்த தீபாவளி அன்றி வரக்கூடியது அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரம்.
ம்.
அன்னைக்கு தீபாவளியும் நமக்கு திங்கக்கிழமை தான் வருது.
ஓகே.
ஓகேங்களா? இந்த நட்சத்திரத்தோட அதிபதி பார்த்தீங்கன்னா கேது பகவான்.
ம்.
ஸோ கேதுக்கு யார்? நமக்கு விநாயகர் வராரு. நமக்கு செல்வத்தை கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். முடிஞ்சால் அந்த ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணி வச்சு கூட நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லை எங்களால் அது முடியலன்னு சொல்கிறவங்க மகாலட்சுமி ஃபோட்டோ இருக்குல்ல, அதற்கு பக்கத்தில் சின்னதாக விநாயகர் இருந்தால் வச்சுக்க சொல்லுங்கள்.
ஓகே. ம். ம்.
கண்டிப்பாக அவர் வேணும்.
ம்.
வச்சுட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி நம்மக்கிட்ட சிலை இருந்தாலும் அதை வச்சுட்டு நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லை என்கிட்ட இல்லைன்றவங்க மகாலட்சுமி நின்ற கோலத்தில் இருக்க ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதை வச்சுட்டு பக்கத்தில் விநாயகர் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
விநாயகரும் எங்ககிட்ட சிலையாக இல்லைன்றவங்க மஞ்சள் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு இப்போ மஞ்சள் விநாயகரோடைய துதி பாடிட்டு தான் லக்ஷ்மி பூஜையை பண்ண போகிறோம்.
ஓகே. ம்.
ஸோ விநாயகரை முதல்ல வழிபட்டுட்டு தான் பண்ணணும். இது அன்னைக்கு இது பண்ணும்போது முடிஞ்சால் அந்த கை இருக்குது பார்த்தீங்களா, ஏன்னா அஸ்த நட்சத்திரத்தோட குறியீடு கை, இதுதான்.
ம். ஓகே.
இந்த கையை தான் வந்து அஸ்த நட்சத்திரத்தோட குறியீடு.
ம். ம்.
இது சார்ந்தா போல் இந்த ஸ்விஸ்டிக் போட்டா மாதிரி கை ஃபோட்டோ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோ இருந்தாலும் நல்லது.
ம்.
விநாயகர் இந்த மாதிரி இப்படி கையில் சிஸ்டிக் போட்டா மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த ஃபோட்டோ இருந்தாலும் ரொம்ப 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 நல்லது.
ம்.
இப்போ நான் காமிக்கிற ஃபோட்டோவில் அதெல்லாம் இருக்கும். அடுத்தது இந்த அஸ்த நட்சத்திரம் இந்த இது கூட வர்றதுனால இந்த ஃபோட்டோ வச்சு பண்ணும்போது ரெண்டாவது கலசமும் ரெடி பண்ணிக்கணும்.
ம்.
முடிஞ்சவங்க கலசம் ரெடி பண்ணிக்கோங்க, முடியாதவங்க விட்டுருங்க. நமக்கு பொருட்கள் என்ன என்ன வேணும்னா தாமரை பூ, மல்லி, வில்வம், துளசி, உதிரிப்பூ, ரோஸ் அந்த மாதிரி.
ம்.
அதற்கப்புறம் பால், சிகப்பு கலர் அவுல்.
ம்.
ஏன் அப்படின்னா லக்ஷ்மிக்கும் சரி குபேரனுக்கும் சரி சிகப்பு கலர் அவல் பிடிக்கும்.
ம்.
அதனால் செய்யப்பட்ட நெய்வேத்தியம் தான் நம்ம படைக்க போகிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் ஏலக்காய், முந்திரி, திராட்சை, பாதாம் இது எல்லாமே நீங்கள் தனியாக ஒரு பவுலில் கூட வேணும்னா வச்சுக்கலாம்.
ம்.
உங்களோட வசதிக்கு ஏற்ப. நம்ம சொல்லிட்டோமே இது ரொம்ப காஸ்ட்லியான பூஜை அப்படிலாம் நினைக்க வேண்டாம். இதெல்லாம் பண்ண வேண்டியதுன்னு சொல்கிறேன்.
ம்.
உங்களோட வசதிக்கு ஏற்ப நீங்கள் பண்ணிக்கலாம். எதுவுமே இல்லைன்றவங்க டைமண்ட் கல்கன்னு ஒரு 50 கிராம் 10 ரூபாய்க்கு வாங்கி கூட வச்சு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம்.
ம்.
முடிஞ்சால் அன்றைக்கி திங்கக்கிழமையாக வருது, நம்ம ஹஸ்த நட்சத்திரம்ன்றதுனா நெல் இருக்குது பார்த்தீங்களா, நெல் கூட ஒரு சின்ன பவுலில் நீங்கள் நெல் கூட வச்சுக்கலாம்.
ம்.
நமக்கு இதெல்லாமே செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையாக இருக்குது.
ம்.
அதற்கப்புறம்
ம்.
மரப்பலகையை போட்டுடுங்க. குபேரோட எந்திரம், அந்த எந்திரத்தை மாக்கோலத்தில் வரைஞ்சிடுங்க.
ம்.
வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்துக்கு மேலே குபேரனுடைய சிலையோ ஃபோட்டோவோ இருந்தால் வைங்க.
ம்.
அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, இல்லைன்னா விட்டுடுங்க. இப்போ நான் கொடுத்துருக்க அந்த ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு கூட வைங்க. இல்லைன்னா விநாயகர் மட்டும் வச்சு நீங்கள் பூஜையை ஆரம்பிச்சுக்கலாம்.
ம்.
இந்த பூஜைக்கு நீங்கள் ஒவ்வொரு ரோஸ் தாமரை வந்து அன்றைக்கி ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஒரே ஒரு தாமரையாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை 8 இதழாக பிரிச்சுட்டு அந்த 8 இதழில் ஒரு ஒரு காயின் கொஞ்சம் குங்குமம் வச்சு கனகதாரா சோஸ்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள், தெரியலன்னா ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் குபேரனே போற்றி, குபேரனோட 108 நாமத்தை உங்களுக்கு கூகுளில் அடிச்சிங்கன்னா வரும், அதை சொல்லிக்கலாம்.
ம். ம்.
அப்படியும் இல்லைன்னா மகாலட்சுமியே போற்றி, மகாலட்சுமியே போற்றி 108 முறை இந்த 8 காயினையும் நீங்கள் ரிப்பீட் பண்ணலாம்.
ம்.
இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட 108 காயின் இருக்குன்னாலும் நீங்கள் ரிப்பீட் பண்ணலாம். இல்லை கோல்டு காயின் இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு காயின் இருந்தாலும் அந்த ஒரு காயினை கூட நீங்கள் ரிப்பீட் பண்ணலாம். அது அவங்க அவங்களோட விருப்பம்.
ஓகே.
இதில் உங்களால் முடியும்னா வெள்ளியில் வில்வம் விற்குது, 1 2 விற்கிது.
ம்.
அது நமக்கு வந்து 100 ருபீஸ் 200 ருபீஸ் தான் வரும்.
ம்.
அதை வாங்கி இதை நீங்கள் விநாயகரோட அந்த லக்ஷ்மியோட நடுவில் வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு அந்த வில்வத்தை நீங்கள் எடுத்து உங்களோட பணப்பெட்டியில் முக்கியமாக வைக்கணும்.
ம். ம்.
அதற்கப்புறம் ஒரு சின்ன முடிச்சு மாதிரியில் கொஞ்சம் காயின்ஸ், 1 ரூபா காயின்ஸோ 2 ரூபா காயின்ஸோ போட்டு கட்டி குபேரர் பக்கத்தில் வச்சுருங்க. ஏன்னா அவர் பண மூட்டையோட தானே இருக்கார், அந்த சவுண்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா. ஓகே.
அதனால் அதை பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள். 108 முறை அர்ச்சனை பண்ணுங்கள். அர்ச்சனை பண்ணி இந்த துளசி, வில்வம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே ஒரு துணி மூட்டையில் கட்டியோ இல்லை ஒரு பையில் போட்டு உங்களுடைய பணப்பெட்டி இது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வச்சிருங்க.
ம்.
இதை பண்ணலாம். இது எப்போ பண்ணணும் அதுதான் முக்கியம்.
ஓகே.
நீங்கள் தீபாவளி அன்னைக்கு காலையில் 4:30லேருந்து 6 பிரம்ம முகூர்த்தத்துலையும் செய்யலாம்.
ம்.
ஏன்னா நமக்கு அமாவாசை 4:14க்கு அப்புறம் தான் அமாவாசை திதியே ஆரம்பிக்குது.
ம்.
அதனால் நீங்கள் காலையில் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா சாயந்தரம் அன்னைக்கு சுக்கிர ஓரை எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 7லேருந்து 8 மணிக்கு சுக்கிர ஓரை, அந்த டைமை நீங்கள் பூஜையை பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
இல்லை சாயந்தரம் எங்கள் வீட்டில் எல்லோரும் பட்டாசு வெடிக்க போகிறாங்க குழந்தைங்க, நாங்கள் குடும்பத்தோடு உட்காந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றவங்க ஒரு 9லேருந்து 11 மணிக்குள்ளே பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இல்லை கரெக்டான ஒரு எக்ஸாக்டான ஒரு டைம் சொல்கிறேன், அது வந்து சிம்ம லக்னம்.
ம்.
இந்த குபேர மகாலட்சுமி பூஜையோ இல்லை லக்ஷ்மி பூஜையோ பண்ணணும் அப்படின்னா சிம்ம லக்னத்தில் பண்ணும்போது அதற்கான பலனே வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த மார்வாடிஸு, இந்த நார்த் இந்தியன்ஸ், வட மாநிலத்தவங்கலாம் பார்த்திங்கன்னா அந்த சிம்ம லக்னத்தில் தான் பண்ணுவாங்க. அந்த சிம்ம லக்னம் எப்போ வந்தாலும் சரி அந்த நேரத்தில் தான் பூஜையே பண்ணுவாங்க. அந்த சிம்ம லக்னம் எப்போ வருதுன்றதும் நான் சொல்கிறேன்.
ம்.
மிட் நைட்டு 1:50, அதாவது நைட்டு 1:50 முடிகிற டைம் பார்த்திங்கன்னா 3:56.
ம். ஓகே.
நீங்கள் இங்கே ஒன்றும் இல்லை, எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நைட்டே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா நமக்கு அரை மணி நேரம் தான் ஆகும் பூஜை முடிக்க.
ம். ம்.
3:56 வரைக்கும் இருக்கிற ஏர்லி மார்னிங், அப்போ கூட முடிச்சிடலாம்.
ஓகே. Okay okay. ம்.
இது பண்ணும்போது கண்டிப்பாக பணம் மட்டும் இல்லை.
ம்.
ஆக்சுவலாக இந்த லக்ஷ்மி பூஜை பண்ணுறது தான் எல்லாரோடைய மித்து என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பணம் மட்டும் பணம் மட்டும்ன்றாங்க. பணம் கிடையாது, பணமும் வரும், ஆனால் 16 செல்வமும் வரும்.
ம். ம்.
நமக்கு முதல்ல தைரியம் வரும், நம்மளோட எண்ண ஓட்டம் ஒன்றா இருக்கும்.
ம். ம்.
அதற்கப்புறம் நாம் செய்யக்கூடிய அனைத்து வேலையும் வெற்றியாக இருக்கும். நமக்கு ஆரோக்கியம் கொடுக்கும், வீட்டில் சண்டை சச்சரவு இருக்காது, வீட்டில் நிம்மதி இருக்கும், நம்ம ஒரு தெளிவான மனநிலையில் இருப்போம். அதுக்கப்புறம் பணம், வேலை, குழந்தை, குடும்பம் எல்லாமே கிடைக்கும்.
ம்.
அதுதான் 16 செல்வம். எல்லாம் நினச்சிக்கலாம் லக்ஷ்மி பூஜை டைம் வேஸ்ட் பண்ணி பண்ணுறதுனால பணம் மட்டும் பணம் இல்லை, அனைத்துமே கிடைக்கும். அதுதான் இந்த குபேர லக்ஷ்மி. நீங்கள் இந்த ஒரு வருடம் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வருடம் வருடம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வருடத்தை விட அடுத்த வருடம் உங்களுடைய அந்த பூஜையை நீங்கள் பிரம்மாண்டமாக ஆக்கிட்டே போவீங்க. அதற்கு அவ்வளோ பவர் இருக்குது.
ம். கண்டிப்பா மேம். இப்போ என்னென்ன பொருட்கள்லாம் கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த ப்ராப்பர் பூஜை முறை நம்ம எப்படி பண்ணணும்?
அதான் சொன்னேனே, 108 முறை வந்து நம்ம கனகதாரா சோஸ்திரத்தில் வருது பார்த்தீங்களா, அதை உங்களால் படிக்க முடியும்னா படிக்கலாம்.
அது சொல்லுங்க.
இல்லை எனக்கு சான்ஸ்கிரிட் தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் போட்டு விட்டு காதில் கேட்கும்போது ஓ மகாலட்சுமியை போட்டு மகாலட்சுமியை போட்டு அந்த தாமரை சொன்ன தாமரை இதழில் 1 ரூபா காயின் வச்சுக்கோங்க.
ம். ம்.
அதுக்கு மேலே கொஞ்சம் பூ வச்சுட்டு அந்த தாமரை இதழை நீங்கள் மகாலட்சுமி கிட்ட சமர்ப்பணம் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு தட்டோ இல்லை பச்சை கலர் துணியோ இல்லை சிகப்பு கலர் ரோஸ் கலர் துணியை விரிச்சிட்டு அது மேலே நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு 108 முறை சொல்லிவிட்டு நெய்வேத்தியம் வச்சு உங்களுடைய ஆராதனை காமிச்சிடலாம்.
ம்.
நெய்வேத்தியத்துக்கு தான் பாலும் சிகப்பு கலர் அவல் சொன்னேன். இல்லை என்னால் முடியலன்றவங்க ஆப்பம் பண்ணிவிட்டு தேங்காய் பால் வைக்கலாம். இல்லை தேங்காய் திருகிட்டு அதில் நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், முந்திரி போட்டு அது வைக்கலாம்.
ம்.
இதெல்லாம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப விருப்பமான ஒரு நெய்வேத்திய பொருட்கள். இதெல்லாம் செய்யலாம். கூட பாதாம்லாம் வச்சுக்கலாம். எவ்வளோ வந்து அவங்கள கொஞ்சம் ரிச்சாக வந்து இது பண்ணுறது, உங்களால் முடியும், வசதி வாய்ப்பு முடியும்னா இதெல்லாம் செஞ்சுக்கலாம். இல்லை என்கிட்ட மகாலட்சுமி ஃபோட்டோ இல்லை, என்கிட்ட வந்து நீங்கள் கொடுத்த அந்த கணபதி ஃபோட்டோ என்னால் பிரிண்ட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க ஸ்விஸ்டிக்காவது வரைஞ்சிக்கோங்க.
ம்.
ஆக்சுவலாக நார்த் இந்தியன்ஸோடைய இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்விஸ்டிக்கு கோல்டுன்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளே போட்டு மேலே தோரணமாக வைப்பாங்க.
ம்.
வாசலில் பார்த்துருப்பீங்களா, தோரணமாக வைப்பாங்க. அதுக்கு என்ன பேர் அப்படி, அதுக்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா ஸ்பேஷியஸ் கெயின், அதாவது லாபம், சுப லாபம் சொல்லக்கூடிய அர்த்தம் அது.
ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய கல்ச்சரில் அப்படி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் பெருமாள் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய நாமம் சங்கு சக்கரம், இந்த பக்கம் கருடர், இந்த பக்கம் ஆஞ்சநேயர் போட்டு ஒவ்வொருத்தர் வீட்டோடைய முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா வாசலில் வச்சுருப்பாங்க.
ம். ம். ஆமா, இருக்கும்.
அதுக்கு பேர் அதுதான். ஸோ முடியாதவங்க என்ன பண்ணலாம், வெறும் சுஷ்டிக்க மட்டும் கூட நீங்கள் சிம்பிளாக வரைஞ்சி சுப லாபம் அப்படின்னு வரைஞ்சிட்டு கூட நீங்கள் இந்த பூஜையை பண்ணிக்கலாம்.
ம்.
நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும். இதெல்லாம் நான் என்னுடைய பழைய பதிவில் நிறைய சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பண்ணி தான் நான் மேலே மேலே வந்திருக்கேன். நான் பூஜை அதுலேயும் இந்த மகாலட்சுமி பூஜை, சஷ்டி பூஜை பண்ணி தான் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்கேன். நான் ஏற்கனவே போன ஒரு பதிவு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்க சொன்னேன். அதில் நான் அகலும் எண்ணெயும் திரியும் தானம் கொடுக்க சொல்லியிருந்தேன். அதில் எண்ணெயும் எந்த மாதிரி எண்ணெயை மிக்ஸ் பண்ணி தானம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
அந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணி தீபாவளி அன்னைக்கு ஈவினிங் உங்கள் வீட்டில் ஏற்றி வைக்கிற அனைத்து தீபத்துலேயுமே அதை ஏற்றி வைங்க.
ம்.
அது வந்து நமக்கு இன்னும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும்.
ம்.
அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பொன்னாங்கண்ணி எண்ணெய், செம்பருத்தி எண்ணெய், கரிசலாங்கண்ணி, அதற்கப்புறம் பசு நெய், தேங்காய் எண்ணெய், நல்ல எண்ணெய், இந்த அனைத்து எண்ணெயும், அதுக்கப்புறம் சந்தன தைலம், இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி அதற்கப்புறம் திரி போட்டு அகலில் ஊற்றி நீங்கள் ஏற்றும் போது அந்த சுடர்லேருந்து வரக்கூடிய ஒரு எனர்ஜி நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களையும் போக்கும்.
ம். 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 ம்.
இது வந்து எங்களோட சித்தருக்கு சொல்லியிருக்காரு. நான் வந்து ஒரு சித்தரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்னு நான் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அவர் சொன்ன விஷயத்தை தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா மேம். நம்முடைய நேயர்களுக்காக தீபாவளி அன்னைக்கு என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும், குறிப்பா லக்ஷ்மி பூஜை செய்யறனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.